வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா என் தெய்வம் சேனல் வரவேற்கிறேன். அம்மா என் தெய்வம் சேனல் இந்த வீடியோவில் இன்றைய நாள் பஞ்சாங்க குறிப்புகளை, நல்ல நேரங்களை, காலங்களை, இன்றைய நாள் சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம் நம்மளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமது அம்மா என் தெய்வம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று மங்களகரமான சோபகிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள் 27/2/2024 செவ்வாய்க்கிழமை. இன்று ஒரு கரிநாள் நண்பர்களே. இன்றைய திதி இன்று முழுவதும் திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம் நண்பர்களே. இன்று நல்ல நேரங்கள் இன்று காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை நண்பர்களே. இன்றைய தின சிறப்பு குறிப்புகள். இன்று நினைவு தினம் அனுசரிக்கப்படும் தலைவர்கள்: இந்திய விடுதலை போராட்ட வீரர் கணேஷ் வாசுதேவ மாவுலங்கர் அவர்களின் நினைவு தினம் என்று, இந்திய விடுதலை போராட்ட வீரர் சந்திரசேகர் ஆசாத் அவர்களின் நினைவு தினம் இன்று, பிரபல எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் நினைவு தினம் இன்று நண்பர்களே. அன்னாரது நினைவை போற்றி வணங்குவோம் நண்பர்களே. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நமது அம்மா என் தெய்வம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஃபாலோ பண்ணுங்களே. மேலும் நல்ல வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நமது வெள்ளக்கட்டி செல்லம் சேனலையும் வீடு வாசல் போகணும் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணுங்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.